தாராவியை ஆட்டையை போட்டாங்க.
ம்.
இப்போ அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. தாராவியை வேறு ரூபத்துக்கு கொண்டு வர்றதுக்கு பல முயற்சிகள் 40-50 வருஷமாக நடந்துச்சு, எதுவுமே நடக்க முடியல.
ம்.
1000 கோடி திட்டம் 1996 போட்டிருக்காங்க. 5000 கோடி வரைக்கும் பட்ஜெட் போட்டு அந்த அரசு மாற்றணும்னு எவனும் காலி பண்ண மாட்டேன்ட்டான். அதை பேஸ் பண்ணி தான் ரஞ்சித் படம் எடுத்தது.
ஆமாம், காலா.
காலாவுக்கும் அந்த ஜாதிக்கும் சம்மந்தம் கிடையாது. எல்லா ஜாதிக்காரனும் இங்கே இருக்கான். ஆனால் ரஞ்சித் வந்து இழுத்துருவாப்புல தன்னோட அந்த ஒரு பஞ்சை போட்டு நம்ம ஜாதிக்காரன் தான் கஷ்டப்படுறான்
ம்.
அப்படின்ற மாதிரி தமிழர்கள் பூராமல் இது பண்ணாங்க. ஆனால் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வந்து தடையாகத்தான் இவங்க இருந்தாங்க.
ம். ம்.
புரியுதா? நீங்கள் வந்து எத்தனை நாளைக்கு தான் அந்த 7 கேட்டில் எதுக்கு படுத்திருக்க? அந்த கக்கூஸ்குள்ளேயும் இப்போ உனக்கு இது பண்ணுறது கூட இடம் இல்லை. அவன் தான் உனக்கு அழகான வீடு கட்டி தரேன்னா மாறி போக வேண்டியது. உன்னை அங்கே விட்டு போக சொன்னான்னா பரவாயில்ல. அதே.